வணக்கம். என்னுடைய பெயர் ஏவி குமரேசன். என்னுடைய தந்தையார் பெயர் வேணுகோபால். என்னுடைய தாயார் பெயர் கௌசல்யா. நான் சென்னை தாம்பரம் சேலையூரில் வசித்து வருகிறேன். நான் எப்படி ALP ஜோதிடத்துக்கு வந்தேன் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். 1997ஆம் ஆண்டு என்னுடைய சகோதரிக்கு திருமண நாள் குறிக்கிறதுக்காக ஒரு ஜாதகரை போய் பார்த்தேன். அவர் வந்து கண் தெரியாதவர். அப்போ வந்து என்னுடைய ஜாதகத்தையும் காமிச்சேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு இன்னும் 7 வருஷம் கழித்து நிச்சயமாக திருமணம் நடக்கும், அதே மாதிரி உங்களுடைய 50வது வயசில் வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்புமுனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ரெண்டுமே சரியாக நடந்தது. அப்போ தான் வந்து 2020 வந்து கொரோனா வந்தது. கொரோனா வந்தோடனே உலகமே லாக்டவுனில் போயிடுச்சு. அப்போ இது சொன்னது எல்லாமே சரியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாமும் அதை வந்து ஜாதகம் எப்படி பார்க்கறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆவல் எனக்குள்ளார ஏற்பட்டது. அப்போ தான் வந்து ALP ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ ராஜேஷ் சார்கிட்ட வந்து ஐயாவும் வந்து இன்டர்வியூ பண்ணி சொல்லியிருந்தார். ஐயா, சத்யநாராயணன் சாரு, சாந்தி தேவி மேடம் இவங்க எல்லாமே வந்து வீடியோ பண்ணி போட்டிருந்தாங்க. அப்போ அதை பார்க்குறப்ப சரி, ராஜேஷ் சாரை வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்போ இதில் வந்து ALPயில் வந்து ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போ நான் தொடர்ந்து ALPயுடைய வீடியோஸ் வந்து நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ நான் வந்து இந்த வகுப்பில் சேர்ந்து நான் வந்து இந்த வகுப்பில் சேர்றதுக்கு முன்னாடி நான் வந்து ALP software use பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃப்ரீ சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுலேயும் நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டு இருந்தேன். இது நடுவில் வந்து 2024 ஜூன் மாதம் 7ஆம் தேதி வந்து நான் நாகரத்னம் மேடம்கிட்ட என்னுடைய ஹாரோஸ்கோப் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து இப்போ இந்த பேட்சில் வந்து நான் அவங்க அப்போவே சொன்னாங்க, நீங்கள் சேருங்க சார், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மேடம் சொல்லியிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து நான் வந்து இப்போ இந்த பேட்சில் சேர்ந்தேன். இப்போ இந்த கிளாஸில் வந்து எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப அக்யூரேசி லெவல் வந்து கரெக்டாக இருக்குது, ரொம்ப சரியாக இருக்குது. அதை சொல்லிக் கொடுக்குற விதம் 15 நாளில் எப்படி கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வியாக எல்லார் மனசுலேயும் இருந்திருக்கும். அதை வந்து ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும் ராசினா ராசி கட்டம்னா ராசி அதிபதிகள் யார், கிரகங்கள் என்ன, கிரக காரகத்துவங்கள் என்ன, ஆதிபத்தியங்கள் என்ன அப்படிங்கிறத, நட்சத்திரங்கள் என்ன, நட்சத்திர அதிபதிகள் என்ன, அவங்க எங்கே இருந்தால் எப்படி நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக தெளிவாக எல்லா குருமார்களும் எல்லா கோச்சுமே வந்து ரொம்ப அழகாக இந்த 15 நாள் வகுப்பில் சொல்லிக் கொடுத்து, அதுக்கப்புறமா வந்து ஜாதகங்கள் கிட்டத்தட்ட ஒரு 150 ஜாதகங்கள்கிட்ட வந்து கிளாஸில் வந்து ப்ராசஸ் பண்ணி காமிச்சாங்க. இப்போ எல்லாமே வந்து இது எப்படி பலன் எடுக்கணும், இது எப்படி பார்க்கணும், இது எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இதில் வந்து இந்த ஒரு எல்லாருமே வந்து தனக்கு கிடைச்சதை வந்து இந்த உலகத்துக்கு கொடுக்கறதுக்கு வந்து முன் வர மாட்டாங்க. இது வந்து பொதுவுடைமை மூர்த்தி ஐயா வந்து இந்த ஒரு அவருக்கு கிடைச்ச அந்த ஒரு பிரபஞ்சம் கொடுத்த அந்த ஒரு உண்மையை வந்து எல்லாருக்கும் பயனடையணும் அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னார். அவரோட ஒவ்வொரு வீடியோலையும் அவர் சொல்வார், வீட்டுக்கு ஒரு ஜோதிடராவது வரணும் அப்படிங்கிறது அவருடைய லட்சியம். அந்த லட்சியம் வந்து நிறைவேறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, இந்த சாஃப்ட்வேரை வந்து கொடுத்ததுக்கும் இந்த ஒரு உண்மை வெளி உலகத்துக்கு தெரிவித்ததுக்கும் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு கிளாஸ் எடுத்த அத்தனை குருமார்களுக்கும், முக்கியமாக நான் வந்து ஏற்கனவே பார்த்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தோன்னா நிறைய வந்து ஐயாவோடது பார்ப்பேன். சாந்தி தேவி மேடம், உமா வெங்கட் மேடம், இவங்கள தான் பார்த்துருந்தேன். இப்போ ரீசெண்டாக தான் சாந்தகுமார் சார், சத்யநாராயணன் சார் இவங்களதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு வரேன். ஸோ எனக்கு வந்து இந்த வாய்ப்பை எனக்கு வந்து என்னுடைய கோச் முக்கியமாக அவரையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய கோச் வந்து வேல்முருகன் சார். அவர் வந்து எப்போ நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவேன். அதுக்கப்புறம் அவர் ஃப்ரீ டைம் வந்து சொல்லுவார். சொல்கிறப்ப ஃபோன் பண்ணி என்னுடைய கேள்விகள் எது இருந்தாலும் கேட்டாலும் அவர் வந்து அதுக்கு சரியான வழிமுறை கொடுத்து என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த வாய்ப்பு இதில் வந்து நான் ALP astrology ஏன் இவ்வளவு ஜோதிடங்களோட ALP அஸ்ட்ராலஜினா அதனோட அக்யூரேசி லெவல் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதை வந்து ஐயா ராஜேஷ் சார் சொன்னார். அதை வந்து சப்சிக்வெண்ட்டாக நான் இங்கே கிளாஸில் சேர்ந்து படிக்கிறப்ப அதை நான் உணர்ந்தேன். ஸோ இந்த வாய்ப்பளித்த பொதுவுடைமைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய குருமார்களுக்கும் என்னுடைய கோச்சுகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனம் திறந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.